அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி ஒரு கொத்தமல்லி சாதம் பண்ணலாம். அதுக்கு ஒரு காரகறி உருளைக்கிழங்கு, ஒரு கடலை சட்னி. வாங்க, நான் காரகறி மட்டும்தான் பண்ணியிருக்கேன், கொத்தமல்லி சாதம் பண்ணியிருக்கேன். கடலை சட்னி உங்களுக்கு காட்டல. வாங்க இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு மசாலா அரைச்சிக்கலாம். ஒரு மூணு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன், ஒரு நாலஞ்சு பூண்டு பல் சேர்த்துக்கலாம், ஒரு இஞ்சி இஞ்சி சேர்த்துக்கோங்க, ஒரு அரைக்கட்டு கொத்தமல்லி எடுத்துக்கலாம். நான் ரெண்டு பேருக்காக தான் பண்ணுறேன் ஒரு கப்பு சாதத்துக்கு. அதனால் அரைக்களி அரைக்கட்டு கொத்தமல்லி போதும். அது காம்போட வேர் மட்டும் எடுத்துகிட்டு மீதி காம்போடு நான் சேர்த்துருக்கேன். இதோட இஞ்சி ஒரு இஞ்சி இஞ்சி சேர்த்துக்கலாம், ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம், தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை நல்லா அரைச்சிக்கலாம். இது பாருங்கள், சாதம் நான் நல்லா உதிரி உதிரியாக வடித்து வச்சுருக்கேன். இதோட நல்லா ஒரு பெரிய எலுமிச்சம்பழம், அந்த எலுமிச்சம்பழம் சாறு இதில் நம்ம கலந்து விட்டுக்கலாம். இது கலந்து ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இருக்கட்டும், நல்லா ஊறி இருக்கும். இப்போ வந்து ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் ஒரு மூணு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம், ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம், கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம், ஒரு காஞ்ச மிளகாய் கிள்ளி சேர்த்துக்கலாம், கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம், ஒரு பத்து முந்திரி பருப்பு சேர்த்துருக்கேன். இது ஆப்ஷனல் தான், நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி விட்டுருங்க. இதை நல்லா செவக்கிற அளவுக்கு வறுத்து விட்டுக்கலாம். இது நல்லா செவந்த உடனேயே நம்ம அரைச்சி வச்சுருக்குறோம் இல்லையா, அந்த கொத்தமல்லி விழுது, அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விட்டுடலாம். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரட்டும், அது வரைக்கும் வதக்கிக்கலாம். கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ எண்ணெய்லாம் நம்ம வதக்கிட்டு இருக்கும்போதே பிரிஞ்சு வருது பாருங்கள், நல்லாயிருக்கும் வாசனை. இப்போ நம்ம இதில் இந்த சாதத்தை எலுமிச்சம்பழம் புழிஞ்சி கலந்துருக்குறோம் இல்லையா, அந்த சாதத்தை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையே நல்லா கலந்து விட்டுடலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சாதம். நீங்கள் லன்ச் பாக்ஸ் கூட கொடுத்து அனுப்பலாம், குழந்தைங்களுக்கும் கொடுத்து அனுப்பலாம். ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த இந்த சாதம் ஊற ஊற செம்ம டேஸ்ட்டாக வரும்.
இப்போ மேலே கொஞ்சம் சாம்பார் வெங்காயம் தூவிக்கலாம். இதை நம்ம வதக்கல, அப்படியே பச்சையாக தூவுறோம். இது வந்து சாதத்தோடு கடிப்படும்போது ரொம்ப நல்ல டேஸ்ட்டில் இருக்கும். அதுக்காக தான் நான் கடைசியில் சேர்த்துருக்கேன். நீங்களும் இதே மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து கொத்தமல்லி சாதம் ரெடி ஆகிடுச்சி. இப்போ ஒரு காரகறி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு கடாய் வச்சுருக்கேன். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு போட்டிருக்கேன். நல்லா கட் பண்ணி வச்ச உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். சேர்த்து எண்ணெயிலே கொஞ்சம் நல்லா பிரட்டி பிரட்டி வதக்கி விட்டுடலாம். தண்ணியெல்லாம் சேர்க்க வேண்டாம். அது எண்ணெயிலேயே நல்லா வெந்து வரட்டும். மேலே உப்பு சேர்த்துக்கலாம். மஞ்சப்பொடி, மிளகாப்பொடி உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நல்லா பிரட்டி விட்டோம்னா இந்த காரகறி ரெடி ஆயிரும். இந்த கொத்தமல்லி சாதத்துக்கு காரகறி ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் இது கூட கொஞ்சம் கடலை, வேர்க்கடலை சட்னி அரைச்சிருக்கேன், அதையும் வச்சுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும்.